அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவங்கள ஹெட்லைன்ல வந்திருக்கிற காசால நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்களில் வந்து கொண்டு பைட் ஹனூனில் வந்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலை பற்றி நேற்று பல தாக்குதல்கள் வந்து நடப்பு நடந்திருக்கிற வந்து கொண்டு காசால. அப்போ இது எப்படின்னு சொல்லி வந்து கேட்டேன்னு சொன்னாக்க எல்லாம் படு பயங்கரமான தாக்குதல்கள். நெதன்யாகு அமெரிக்காவுக்கு வந்து பெய்த்ததுக்கு ஒரு பெருநாள் பரிசு கொடுத்த மாதிரி தான் வந்து இந்த தாக்குதல் அமைஞ்சிருக்கிறது. அநேகமான ஊடகங்களும் வந்து இப்படி தான் வந்து கொண்டு சுட்டி காட்டுறதும் வந்து கொண்டு. அப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எப்படி வந்து இருக்குன்னு சொல்லி வந்து கேட்டால், Hug Israeli army casualties in surprise Hamas ambush, six killed, dozen injured. Senior ஆஃபீஸர்கள் வந்து கொண்டு இதில் இன்ஜர்ட் ஆக்கப்பட்டிருக்கிற, இனி அவங்க மரணம் அடைஞ்சிருக்கிற பற்றின்னு சொன்னக்கா வந்து கொண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து செல்லல. மிலிட்டரி ஹெலிகாப்டர்கள் வந்து கொண்டு அவங்கள்கிட்ட வந்து கொண்டு மரணம் அடைஞ்சவங்கள்கிட்ட பிணங்களை தூக்கி கொண்டு போகிறதுக்கு வந்த நேரம் டசன் கணக்கில் இன்ஜர்டுமா இருக்கிற பல ஹெலிகாப்டர்கள் வந்து கொண்டு பைத்தானுக்கு வாரதும் போகிறதுமா வந்து இருந்திருக்கு. அப்போ இந்த தாக்குதலை பற்றி வந்து கொண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து கொண்டு படு மோசமான படு பயங்கரமான தாக்குதலாக தான் வந்து கொண்டு அவங்க இதை பற்றி வந்து சொல்லியிருக்கிறது. அப்போ டசன் இன்ஜர்டுன்னு சொல்லி செல்ல போக்கில் வெறுமனே அஞ்சு பத்து பேர் வந்து வராது. ஆனால் மிரர் நவுல வந்து கொண்டு வந்திருக்கிற நியூஸில் வந்து கொண்டு டென் இன்ஜர்டுன்னு சொல்லி தான் வந்து வந்திருக்கு. ஆனால் சில நியூஸ்கள்கிட்ட முன்ன பின்ன வந்து அப்படி இப்படி ஆகிறது தான் வந்து கொண்டு. ஆனால் நேற்று வந்து கொண்டு நடந்த அந்த பைத்தானூனில் நடந்த அந்த அட்டாக்குன்னு சொல்லி சொன்னாலும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் வந்து மேற்பட்டவங்க அப்போ அவங்கள்கிட்ட வந்து புகத்தால் வந்து கொண்டு படு காயங்களுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கிற சில பேரோட நிலைமைகள் வந்து கொண்டு கவலைக்கிடமாகவும் வந்திருக்கிறதான வந்து செய்திகள் தான் நமக்கு அறியக்கூடியதாக வந்து இருக்குது. அப்போ இந்த அட்டாக்ல வந்து கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்டவங்கள் மரணம் அடைஞ்சிருக்கிறேன்னு சொல்லி, இது பைத்தானூன் அட்டாக்ல மரணம் அடைஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்லிய சில வந்து கொண்டு தலைப்புச் செய்திகளில் வந்திருக்கிற சில நியூஸுகளில் வந்து கொண்டு நாற்பதுக்கு மேற்பட்டவங்கள் என்றும் வந்திருக்கிறார். ஆனால் இந்த ஆம்பூஸ்லேயும் வந்து கொண்டு குறைஞ்சது வந்து ஐம்பது பேத்துக்கு வந்து மேல வந்து கொண்டு நடந்திருக்கிற அட்டாக்குகளை வச்சு பார்த்தா வந்து கொண்டு மரணம் அடைஞ்சிருக்கிற கூடிய நிலைத்தான் வந்து அன்னைக்கு இருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து சிக்ஸ் கிளர்டுன்னு சொல்லி தான் போடியது. அப்ப இங்கினேக்கு வந்து வச்சு பார்க்க போ போக்குள்ள பைத்தானூன்லேயும் வந்து கொண்டு நேற்று இந்த தாக்குதல் மட்டுமல்ல வந்து கொண்டு பல இடத்துகளில் வந்து பல படைப்பிரிவுகளோட வந்து பல தாக்குதல்கள் வந்து நடந்திருக்கிறது.
அப்ப இது போக நேற்று கான் யூனுஸ்ல ஹமாஸ் வந்து கொண்டு Al Jazeera, Al Mayadeen, Al Arabiya, Times of India அதுகள்லேயும் வந்து கொண்டு இதை பற்றி வந்துச்சு. அல் மயாதீன்ல வந்து கொண்டு செல்லிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட அல் ஜசீராலையும் வந்து கொண்டு சாரா அல் குதுஸ் வந்து நடத்திய இந்த தாக்குதலில் வந்து கொண்டு கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கும் வந்து மேற்பட்டவங்க, அது நூற்றி ஐம்பதாகவும் இருக்கலாம், நூற்றி அறுபதாகவும் வந்து இருக்கலாம், நூற்றி முப்பதுக்கும் வந்து மேற்பட்டவங்க இதில் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. யாரும் இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு ராணுவம். இதுலேயும் வந்து கொண்டு டசன் கணக்கிலேயும் வந்து கொண்டு இன்ஜேர்டாக்கப்பட்டிருக்கிற, படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற. ஏண்டா இந்த தாக்குதல் அவங்க நடத்த வந்து போ போக்குல வந்து ஆர்பிஜி ராக்கெட் லான்ச்சர்கள், அடுத்த வந்து கொண்டு ஸ்னைப்பர் சுடும் வீரர்கள், இவங்களும் வந்து சேர்ந்து தான் வந்து கொண்டு ஒரு குழுவாக அமைஞ்சு வந்து கொண்டு ஒவ்வொருத்தரோட பொறுப்புகளையும் எடுத்து அவங்க அவங்கள்ட்ட தாக்குதலை வந்து அவங்க அவங்க வந்து நிகழ்த்துறது. சில இந்த தாக்குதல்கள் வந்து நடைபெற போ போக்கில் சில வீடியோக்களும் வந்து நானும் வந்து பார்த்துருக்கிறேன். தப்பிச்சு போகிறவங்களை ஸ்னைப்பர் வந்து வீரர்கள் வந்து அவங்கள ஷூட் பண்ணி வந்து கொள்றது. அப்போ இப்படியாப்பட்ட வீடியோ வீடியோக்களும் வந்து வந்து கொண்டு தான் வந்து இருக்கிறது. இதிலே வந்து இஞ்சேட் ஆயினவங்களை வந்து கொண்டு மரணமடைஞ்சவங்களை தூக்கி கொண்டு போகிறதுக்கு வந்த நேரம் அந்த ஹெலிகாப்டர் வந்து மீதுகளும் வந்து கொண்டு படு மோசமான தாக்குதல்களை வந்து இவங்க நடத்தி அந்த ஹெலிகாப்டர்களுக்கும் இவங்கள்ட்ட மரணம் அடைஞ்சவங்கள்ட்ட வந்து பிணங்களை வந்து தூக்கி கொண்டு போகிறதுக்கு இயலாத ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு இவங்களும் தள்ளப்பட்டாங்க. அப்ப இது போக வந்து கொண்டு வடக்கு காசாலயம் வந்து கொண்டு ஒரு படு பயங்கரமான ஒரு தாக்குதலை வந்து கொண்டு வந்து இவங்கள் வந்து நடத்தின. அந்த தாக்குதல்லையும் வந்து நூற்றுக்கு நூற்றி ஐம்பதுக்கும் வந்து மேற்பட்டவங்கள் அதுலேயும் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிற. அதுலேயும் வந்து அறுபதிலிருந்து வந்து எழுபது தொடக்கமானவங்க வந்து படுகாயங்களுக்கு உள்ளாக்க வந்து பட்டு அவங்கள்கிட்ட வந்து மிலிட்டரி வந்து கொண்டு வந்து கொண்டு வெஹிக்கிள்கள், அதாவது அவங்கள்ட்ட வந்து ஆர்மி வாகனங்களை வந்து வந்து நோக்கி இவங்களுக்கு நடத்துகிற அந்த தாக்குதல்களும் வந்து கொண்டு அது அதுல வாரவங்களும் வந்து கொண்டு எரி காயங்களுக்கு பத்தி தான் வந்து கொண்டு அவங்களும் மரணம் அடைந்த வந்து வந்து வீடியோக்களும் நாங்க பார்த்து வந்து அறியக்கூடியதா வந்து இருக்குது. அப்ப இப்ப ஹமாஸ், அல் குதுஸ், அல் கசாம் இந்த மாதிரியான படைப்பிரிவுகள் பாவிக்கிற வந்து இந்த மாதிரியான ஆயுதங்கள் வந்து படு மோசமான வந்து கொண்டு ஆயுதங்களாகவும் வந்து கருதப்பட்டு. ஏண்டா இஸ்ரவேலை வந்து ஆமியோ மாய் வந்து ஒரு ஆமியை அவங்க எதிர்கொள்றதுன்னு சொல்லி சொன்னாக்கா சாதாரண வந்து கொண்டு இந்த துப்பாக்கியில வச்சு வந்து அவங்களை வந்து கொண்டு எதிர்கொள்ளியதுக்கு இயலா. இனி அவங்கள்கிட்ட வந்து இருக்கிறது மேற்கத்திய நாடுகளோட ஆயுதங்கள், அவங்கள் உள்நாட்டில் தயாரித்த வந்து சில ஆயுதங்கள், அமெரிக்கா பெருமளவு ஆயுதங்களை வந்து அவங்களுக்கு குடுக்கிய. இனி அந்த மாதிரி வந்து கொண்டு உலக வல்லரசுகளோட வந்து துணையோடு வந்து யுத்தம் பண்ற ஒரு இராணுவத்தோட யுத்தம் பண்ண போக்குல அதுக்கு ஈக்குவலான ஆயுதங்கள் தான் இவங்கள்ட்ட இருந்தா இந்த யுத்தத்தை வந்து இவ்வளோ காலத்துக்கு நடத்துறதுக்கு ஏழும் இல்லாம போய்த்தா வந்து ஏலாம்.
அப்ப இந்த நிலையில இந்த வந்து கொண்டு தாக்குதல்கள் வந்து நேற்று வந்து கொண்டு காசால வந்து கொண்டு பல இடங்கள்ல சுஜையா இந்த மாதிரியான இடங்கள்கள்லையும் வந்து கொண்டு நேற்று வந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நன்கு திட்டமிட்டு வந்து கொண்டு அல் ஹமாஸ்ல தலைமைத்துவத்துல பல இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டு பல கட்டங்களாக பிரித்து இவங்கள்கிட்ட பல இயக்க பல பல குரூப்புகளை இஸ்ரவேல் ஆமிட நேற்று பெரிய அளவுல வந்து கொண்டு அட்டாக் பண்ணி அவங்களுக்கு மரண வீதத்தை நேற்று அதிகரித்த ஒரு நாளில் வந்து ஒரு நாளாக நேற்றைய நாளும் வந்து இது கருதப்பட்டது. யமன் இருந்து ஹவுதிகள் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட பொருளாதாரத்தை வந்து முடக்குற நோக்கத்தோட தான் வந்து கொண்டு அவங்களுக்கு அவங்களோட கப்பல்கள் மட்டும் அமெரிக்க கப்பல்கள், இஸ்ரவேல்ட வந்து நாட்டுக்கு சொந்தமான சில கப்பல்கள் வெளிநாட்டுகள்ட வந்து பேர்கள்டையும் வந்து கூட வேறு நாடுகள்ட வந்து பேர்கள்டையும் வந்து இயங்கி கொண்டு வந்திருக்கிற அந்த கப்பல்களையும் வந்து கொண்டு வந்து நன்கு இனங்கண்டு ஹமாஸ் வந்து படு மோசமான தாக்கு அந்த சாரி யெமனி ஹவுதிகள் வந்து படு மோசமான தாக்குதல்களை வந்து நடத்துற. நேற்று நடத்தப்பட்ட அந்த கப்பல் மீதான வந்து அந்த தாக்குதல் வந்துருச்சு நியூஸ் வந்து படி ஃபாஸ்ட் அட்டாக் வந்து போட்டுன்னு சொல்லி வந்து இருக்கிற அது ஈரான்ட்ட வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் வந்து போட்டுகளுக்கு மேலே வந்து இந்த ஃபாஸ்ட் அட்டாக் போட் மட்டும் வந்து இருக்கிற ஈரான்ட்ட. அப்போ யமன்கள் யெமனி ஹவுதிகள் டைம் வந்து இந்த ஃபாஸ்ட் அட்டாக் போட்டுகள் இருக்கு. சில நேரம் அது ஆரம்பத்திலே வந்து ஈரான் கொடுத்த போட்டுகளாகவும் வந்து இருக்கலாம். அதுகளில் வந்து கொண்டு ராக்கெட்டுகள் வந்து வச்சு கொண்டு வந்து போகலாம். அதே நேரத்தில் ஆர்பிஜி ராக்கெட் லேஞ்சர்கள் வந்து மூலமும் வந்து கொண்டு கப்பல் மீது தாக்குதல் நடத்தலாம் அந்த ஃபாஸ்ட் அட்டாக் போட்டுகளை வந்து வந்து பெய்து. அப்ப இந்த வந்து ஃபாஸ்ட் அட்டாக் போட்டுகள் மூலமா பெய்த்து பெய்த்து தான் அந்த வந்து கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து கொண்டு சொந்தமான அந்த கப்பல் மீது யெமனி ஹவுதிகள் வந்து தாக்குதல் நடத்தின. அந்த கப்பல் எரிஞ்சி இன்றைக்கு வந்திருக்கிற நியூஸ் படி அந்த கப்பல் மூழ்கடிக்கப்பட்டன்னு சொல்லி மூழ்கி கொண்டு வந்து இருக்கிறேன்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு கப்பல் மீதும் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற அந்த கப்பலுக்கும் வந்து பெரும் சேதங்கள் வந்து உண்டாக்கப்பட்டிருக்கிற அந்த கப்பலும் மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் வந்து இருக்கிறேன்னு சொல்ற வந்து செய்திகள் தான் வந்து நமக்கு வந்த வண்ணம் வந்து இருக்குது. அப்ப நேத்தும் வந்து வந்து கொண்டு யமன் ஹவுதிகளால வந்து நடத்தப்பட்ட அந்த கப்பல் மீது தாக்குதலும் சரி, கான் யூனுஸ் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலும் சரி, வடக்கு காசால ஹமாஸால நடத்தப்பட்ட தாக்குதல்களும் சரி, அப்ப இந்த மாதிரியான தாக்குதல்களால வந்து கொண்டு இஸ்ரேல் இராணுவ வீரர்களுக்கு நேற்று பெரும் ஒரு இழப்பை வந்து கொண்டு கொடுத்த வந்து ஒரு நாளாக கருது கருதப்பட்டது. பொருளாதார ரீதியாகவும் அவங்களோட கப்பல் மீது நடத்துகிற அந்த தாக்குதல்களால இஸ்ரவேல் வந்து கொண்டு முதல்ல வந்து யமனி ஹவுதிகள் அடிச்ச அந்த கப்பல் ஆரம்பத்தில் வந்த வந்த செய்திகளின்படி அதுல இஸ்ரவேலுக்கு வந்து சில ஆயுதங்கள் கொண்டு போற வந்து கொண்டு கப்பலா வந்து கொண்டு இருந்த காரணத்தால வந்து அடிச்சேன்னு சொல்லி எதுவோ அது இஸ்ரவேலுக்கு வந்து போகக்கூடிய ஒரு கப்பல். அந்த கப்பல்ல வந்த மாலுமிகள் உட்பட அனைவரும் வந்து அவங்களுக்கு அந்த இடத்துட்டு வந்து தப்பிச்சு போயிட்டாங்க.
அப்ப கப்பல்ட நிலைமை வந்து இப்படி அந்த ரெட் சீல வந்து நடக்கிற அந்த தாக்குதல்கள் வரும் காலத்துல யெமனி ஹவுதிகள் வந்து கொண்டு படு மோசமா அபாயகரமா நடத்தக்கூடிய தாக்குதல்களும் வந்து அந்த இடத்துலயும் வந்து அமைஞ்சிருக்கு. அப்ப எல்லா நியூஸுகள்லையும் வந்து கொண்டு பலஸ்தீன்லேயும் ஒவ்வொரு நாளும் அறுபதுலேருந்து எண்பது நூறு பேர் ரெண்டு வந்துக்கிட்டு அங்கேயும் இவனுங்க வந்து கொண்டு ஆள் கொண்டு கொண்டு தான் வந்து இருக்கிறது. ஏண்டா இவங்கள்ட்ட தாக்குதல் எதுவும் வந்து கொண்டு வந்து ஹமாஸ் மீதோ அல் கசாம் மீதோ அல் குதுஸ் மீதோ, அதாவது பலஸ்தீனை வந்து இராணுவத்தோட வந்து கொண்டல்ல வந்து இஸ்ரவேல்ட போர் இருக்கிறது. இஸ்ரவேல்ட வந்து போர் வந்து இந்த தொடங்கின காலத்திலிருந்து இந்த வரைக்கும் வந்து இந்த யுத்தம் நடத்துகிற இந்த நிகழ்வுகளை எடுத்து வந்து பார்த்தா பொதுமக்கள் தான் இவங்களோட தாக்கட்டா வந்து இருக்கிறது. பெண்கள், வயோதிபர்கள், குழந்தைகள் உட்பட அங்க எந்த ஒரு பாகுபாடும் வந்து இல்லை. ஹமாஸ்ட வந்து கொண்டு ஹமாஸால இவங்களுக்கு முன்னுக்கு நின்று செஞ்சு செய்ததுக்கு இயலாத இந்த யுத்தத்தை இந்த ஆக்கிரமிப்பு கோழை இராணுவம் வந்து கொண்டு செய்தது வந்து கொண்டு காசா பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள்கள்ட வந்து மேல். இது ஜினோசைட். அப்ப ஜினோசைடுன்னு சொல்லி செல்லியத்துக்கு வந்து வந்து போ போ போக்குல இது வந்து கொண்டு இஸ்ரவேல் சார்புள்ள வந்து கொண்டு ஊடகங்களுக்கோ இஸ்ரவேல் சார்பா இருக்கிற வந்து கொண்டு மக்களுக்கோ மேற்கத்திய நாடுகளுக்கோ அமெரிக்காக்கோ அந்த கவர்மெண்ட்டுகளை வந்து சேர்த்து தான் நான் மெயினாக சொல்றது. இது நிச்சயமா வந்து கொண்டு அவங்களை வந்து கொண்டு ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா காசால அப்பாவி பொதுமக்கள் வந்து கொல்லப்படுற வந்து இந்த நிகழ்வு அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிற முழு உலகமும் இதை பார்த்து கொண்டு தான் வந்து இருக்குது. இது காட்டு மிராண்டித்தனமான வந்து ஒரு கொலையை தான் வந்து காசால் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்துகிற ஹமாஸோட வந்து அல் கசாம் அல் குதுஸ் பிரிகேட்ஸுகளால் வந்து முன்னுக்கு வைத்து யுத்தம் பண்றதுக்கு இயலாத இந்த இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு கோலை ராணுவம். அப்ப ஹமாஸோட இந்த யுத்தம் நடத்தப்பட்ட அது இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஈக்குவலா இருக்கலாம், அதை யாரும் கண்டுகொள்ள மாட்டாங்க. பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால வந்து கொண்டு இஸ்ரவேல் என்றைக்கு சரி ஒரு நாளைக்கு இந்த வந்து அரசாங்கம் இன்றைக்கு இந்த யுத்தத்துக்கு வந்து கொண்டு முழு ஒத்துழைப்பும் கொடுத்த இந்த அரசாங்கம் அல்லாட கிருபையை கொண்டு அல்லாஹ் நாடினா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மூலமாக சில கட்டம் தண்டிக்கப்பட வேண்டிய வந்து காலமும் வரும். நாங்க இதுக்கு அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்போம். அப்ப இந்த ஃபாஸ்ட் அட்டாக் போட்டுகள் வந்து மூலமா ஹவுதிகள் வந்து நேரடியா வந்து அந்த கப்பலை கிட்ட வந்து போயிட்டு சில மைல்கள் தூரத்துக்கு அண்டி வச்சு தான் வந்து இந்த தாக்குதலை வந்து கொண்டு யெமனி ஃபைட்டர்ஸ் மாதிரி வந்து நடத்தி இருக்கிறது. அப்ப பொருளாதார ரீதியாகவும் நேற்றிழப்பு, அதே மாதிரி வந்து கொண்டு அவங்களோட சனால வந்து யெமன்ல வந்து வந்து போய்த்து இவங்களுக்கு இருபது வந்து கொண்டு F sixteen F thirty five போன்ற வந்து ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் இந்த ரெண்டும் தான் வந்து ஆள் கொள்ளி வந்து கொண்டு மொனிஸ்டர் ரெண்டு இஸ்ரவேலுக்கு அமெரிக்கா கொடுத்து வச்சிச்சு. இந்த மொனிஸ்டரை வந்து எடுத்துக்கொண்டு வந்து போய்த்து தான் வந்து கொண்டு வந்து இந்த யமன்லையும் சரி பல முஸ்லீம் நாடுகளில் தாக்குதலை வந்து கொண்டு உண்டு பண்ணி பல லட்சம் மக்களை வந்து அமெரிக்கா அமெரிக்கா நட்பு நாடுகள் யூரோப் கண் கண் நாடுகளோட சேர்ந்து வந்து அழிச்ச வரலாறுகள் நாங்கள் வாலிய வந்து இந்த காலத்திலே நாங்கள் பார்த்துட்டு. ஈராக் அழிச்சது, சிரியா கழிச்சு சிரியாவை அழிச்சது, லிபியாவை அழிச்சது, இப்போ காசால அழிவு உண்டு பண்ணி வச்சுக்கொண்டு நிற்கிறது. லெபனான் மீதும் வந்து கொண்டு நேற்று நேற்று முன்தினமெல்லாம் பல மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் வந்து கொண்டு நடத்திருக்கிறது வந்து கொண்டு தெற்கு லெபனான் மீது. இது ஹெஸ்புல்லாவும் கண்டிச்சு கொண்டு வார ஆரம்ப கட்டத்தில் ஹெஸ்புல்லா நடத்தினமாய் வந்து ஒரு போரை இன்னும் நடத்தல. வரும் காலத்தில் இவங்களும் நடத்தக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு நிகழ்வு இன்றைக்கும் வந்து இருந்து கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த காசா மக்களுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்போம். இந்த வந்து நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வு நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.